அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் தகவலில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் முய்சு கட்சி அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த நிலையில் இந்தியாவுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தலில் புதிய ட்விஸ்டாக ஒன்று வெளியாக இருக்கு. அதாவது அதிபர் முய்சுவின் கட்சி 66 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கா. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. இது குறித்து தான் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். சரி வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். மாலத்தீவு அதிபர் முகமது முய்சுவின் கட்சி அந்த நாட்டின் நாடாளுமன்ற தேர்தலில் அமோகமாக வெற்றி பெற்றிருக்குங்க. இதன் மூலமா அதிபர் முய்சுவின் அதிகாரம் மேலும் வலுவாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதாவது மொத்தம் 93 உறுப்பினர்களை கொண்ட மாலத்தீவின் மக்களவையில் முய்சுவின் மக்கள் தேசிய காங்கிரஸ் அதாவது PNC 66 இடங்களை வென்றதாக முதற்கட்ட முடிவுகள் சொல்றாங்க. சீனாவுடன் நெருங்கிய உறவை பேண முய்சு கடைபிடிக்கும் கொள்கைக்கு இந்த வெற்றி வலு சேர்க்கும் அப்படின்னு சர்வதேச அரசியல் ஆய்வாளர்களும் கருத்து தெரிவித்து வராங்க. அது மட்டும் இல்லாம சீனாவுக்கு ஆதரவானவர் அப்படின்னு பரவலாக கருதப்படும் முய்சு மாலத்தீவில் இந்தியா நீண்ட காலமாக செலுத்தி வரும் செல்வாக்கை குறைக்க விரும்புகிறாராம். உள்ளூர் ஊடகங்கள் முய்சுவின் கட்சியின் வெற்றியை சூப்பர் மெஜாரிட்டி அப்படின்னு விவரித்தும் இருக்காங்க. அரசியலமைப்பை திருத்துவதற்கு தேவையான 3ல் 2 பங்கு இடங்களை அந்த கட்சி பாராளுமன்றத்தில் எட்டியிருக்கு அப்படின்னு செய்திகளும் தெரிவிக்குது. அதாவது பிரதான எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி MDP 15 இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 21ஆம் தேதி வாக்கெடுப்புக்கு முன்னர் அது நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையான இடங்களை கொண்டிருந்திருக்கு. மாலத்தீவு ஆய்வாளரும் மேற்கு ஆஸ்திரேலியா பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளருமான அசீம் சாஹிர் இது குறித்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, முய்சுவுக்கு இது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அரசியல் சார்ந்து நம்ம பார்க்கும்போது மாலத்தீவின் அனைத்து அமைப்புகளும் இப்போது முய்சுவின் கட்டுப்பாட்டில் இருக்கா. அவருக்கு மாலத்தீவு நாடாளுமன்றத்தில் போதுமான எண்ணிக்கை இருக்கிறதுனால அவரால் நீதித்துறையையும் கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு ஜாகிர் சொல்லியிருக்காரு.
முய்சு கடந்த ஆண்டு இறுதியில் ஆட்சிக்கு வந்தார். அவருடைய தேர்தல் பிரச்சாரம் முந்தைய அரசாங்கத்தால் பின்பற்றப்பட்ட இந்தியாவுக்கு முன்னுரிமை கொள்கையை முடிவுக்கு கொண்டு வருவதை மையமாகவே கொண்டிருந்துச்சு. அவர் இன்னும் டெல்லிக்கு அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொள்ளலை. மாலத்தீவில் இந்தியாவின் செல்வாக்கை குறைக்க அங்கே இருக்கக்கூடிய அனைத்து இந்திய படைகளையும் திருப்பி அனுப்புவதாக அவர் உறுதியளித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீனாவுடன் நெருங்கிய உறவுகளை அடைவதற்கு முயற்சி கொண்டிருக்கும் கொள்கைக்கு இந்த வெற்றி வலு சேர்க்கும் அப்படின்னு சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் கருதுறாங்களாம். மீட்பு மற்றும் உளவு பணிகளுக்காக சில வருடங்களுக்கு முன்பு இந்தியா மாலத்தீவுக்கு 2 ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஒரு விமானத்தை கொடுத்திருந்துச்சு. அவற்றை பராமரிக்கவும் இயக்கவும் சுமார் 85 இந்திய இராணுவ வீரர்கள் மாலத்தீவுல தங்கியும் இருந்திருக்காங்க. மாலத்தீவுல இருந்து இந்திய இராணுவ வீரர்களின் 2 குழுக்கள் ஏற்கனவே வெளியேறியிருக்கு. அவர்களுக்கு பதிலாக அங்கு இந்தியாவின் தொழில்நுட்ப ஊழியர்கள் நியமிக்கப்பட்டும் இருக்காங்க. மீதமிருக்க இந்திய துருப்புக்கள் மே 10ஆம் தேதி மாலத்தீவை விட்டு வெளியேறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்திய துருப்புக்களை திருப்பி அனுப்புவதற்கான முய்சுவின் முடிவு இந்தியாவுடனான மாலத்தீவின் உறவுகளை மோசமாக்கிவிட்டிருக்கு. சீனா இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது போல தோன்றுது. முய்சு கடந்த ஜனவரி மாதம் சீனாவுக்கு அரசு முறை பயணமாக சென்று முதலீடுகளுக்கான பல ஒப்பந்தங்களை கையெழுத்திட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம துபாயில நடந்த ஒரு மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடியை சந்தித்து பேசக்கூடிய முய்சு, ஆனா இதுவரைக்கும் முய்சு அரசு முறை பயணமான இந்தியாவுக்கு வரலையா. சென்ற மார்ச் மாதம் ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு படைகளுக்கு பயிற்சி அளிப்பது போன்ற இராணுவ உதவிகளுக்கான ஒப்பந்தத்தில் சீனாவுடன் மாலத்தீவு கையெழுத்திட்டது. இந்தியாவும் அமெரிக்காவும் முன்பு மாலத்தீவு இராணுவத்துக்கு பயிற்சி அளித்தும் வந்திருக்காங்க. இப்போது ஒரு சமநிலையான வெளியுறவு கொள்கையை உருவாக்க ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஆனால் இந்தியா மாலத்தீவுடனான உறவுகளை நன்றாக நிர்வகிக்காம முய்சுவுக்கு உதவ மறுத்ததால அவர் வெளிப்படையாக பெய்ஜிங்கை சந்தித்திருப்பாரு அப்படின்னு ஜாகிர் சொல்லியிருக்காரு. ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேர்தலின் முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட இன்னும் ஒரு வாரம் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேர்தலில் சுமார் 73% வாக்குகள் பதிவானதாக மாலத்தீவு தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்காங்க. ஆனால் இது 2019 பதிவான 82% வாக்குகளை விட குறைவு. முதற்கட்ட தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து எதிர்கட்சியான MDPயின் மூத்த தலைவர் ஒருவர் முய்சுவுக்கு வாழ்த்து தெரிவித்திருக்காரு. MDPயின் எம்பிக்கள் நமது ஜனநாயக விழுமியங்களை மேம்படுத்துவதற்காக அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்றவும் பொறுப்பான எதிர்கட்சியாக அரசாங்கத்தை கேள்வி கேட்பதற்கும் தயாராக இருப்பாங்க அப்படின்னு அந்த கட்சியின் தலைவர் பாயஸ் இஸ்மாயில் எக்ஸ் சமூக வலைதளத்திலையும் பதிவிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மஜ்லிஸ் எனப்படக்கூடிய 93 உறுப்பினர்களை கொண்ட மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் முய்சுவின் மக்கள் தேசிய காங்கிரஸ் 86 இடங்கள்ல 66 இடங்களை கைப்பற்றி வெற்றி பெற்றிருக்கு. முன்னாள் அதிபர் இப்ராஹிம் முகமது சோலிக் தலைமையிலான பிரதான எதிர்க்கட்சியான மாலத்தீவு ஜனநாயக கட்சி MDP 12 இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருக்காங்க. மக்கள் மஜ்லிஸ் என்பது மாலத்தீவின் ஒரு சபையை கொண்ட சட்டமன்ற அமைப்பாகும். மாலத்தீவின் அரசியல் அமைப்பில் கோடிட்டு காட்டப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்களை இயற்றவும் திருத்தவும் மஜ்லிஸுக்கு அதிகாரம் இருக்கா. மாலத்தீவின் 20வது நாடாளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் நேற்று நடைபெற்றிருக்கு. இதையடுத்து 93 தொகுதிகளுக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரே கட்டமாக தேர்தலும் நடந்திருக்கு. இதில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் கிட்டத்தட்ட 66 இடங்கள்ல முய்சுவின் மக்கள் தேசிய காங்கிரஸ் வெற்றி பெற்று அசத்தியிருக்காங்க. இது நாடாளுமன்றத்தில் 3ல் 2 பங்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. கடந்த ஆண்டு செப்டம்பர்ல நடைபெற்ற மாலத்தீவு அதிபர் தேர்தலில் முகமது முய்சு வெற்றி பெற்றாலும் PNC மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு நாடாளுமன்றத்தில் 8 இடங்கள் மட்டுமே இருந்திருக்கு. இதையடுத்து தற்போதைய தேர்தல் முடிவுகள் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்துடன் இருந்த MDPக்கு பெரும் அடியாக அமைந்ததுடன் ஆட்சி அமைக்க பெரும்பான்மை இல்லாத முய்சுவின் அரசுக்கு பலம் அளித்திருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு முகமது முய்சுவின் PNC மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த 8 எம்பிக்கள் மட்டுமே இடம்பெற்றிருந்தாங்க. இதன் காரணமா முய்சு விரும்பிய சட்டங்களை நாடாளுமன்றத்தில் எளிதாக கொண்டு வர முடியல. முய்சு எந்த சட்டத்தை கொண்டு வந்தாலும் எதிர்கட்சிகளின் தலையீட்டால அது முடக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில 66 இடங்கள்ல தற்போது முய்சுவின் வேட்பாளர்கள் வெற்றி பெற்ற சூழ்நிலையில அவர் நினைத்த சட்டங்களை நிறைவேற்றி கொள்ளலாம். இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கடைபிடித்து சீனாவுடன் நெருங்கி பழகி வந்தவர் தான் இந்த மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு. இந்த வெற்றிக்கு பிறகு முய்சு தனது சீனா ஆதரவு செயல்பாடுகளை அதிக அளவில் அதிகரிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மாலத்தீவு 800 கிலோமீட்டர் தொலைவில் 1192 சிறிய தீவுகளை கொண்டிருக்கு. மொத்தம் 2,84,663 வாக்காளர்கள் இருக்காங்க. நேற்று நடைபெற்ற தேர்தலில் 73% அதிகமானோர் தங்களுடைய வாக்குகளை பதிவு செய்திருக்காங்க. மாலத்தீவு நாடாளுமன்ற தேர்தலில் அதிபர் முகமது முய்சுவின் கட்சியான PNCயின் மகத்தான வெற்றி அதிபரின் பதவிக்கு ஆதரவாக இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. முன்னதாக இந்தியாவுக்கு எதிரான கொள்கைகளை நடைமுறைப்படுத்த காய் நகர்த்திய முய்சுவால எதிர்கட்சிகளின் ஆதரவை பெற முடியல. இந்திய படைகள் தீவுல இருந்து முழுமையாக வெளியேற வேண்டும் அப்படின்னு முகமது முய்சு தெரிவித்திருந்தார். முய்சுவின் இந்த நிலைப்பாட்டிற்கு எதிர்கட்சிகள் ஆதரிக்கல. தான் அதிபரான பிறகு இந்திய ராணுவம் தீவை விட்டு வெளியேற வேண்டும் அப்படின்னு முய்சு சொல்லியிருந்தார். தொடர்ந்து இது குறித்து நாடாளுமன்ற தேர்தலில் முய்சு பிரச்சாரமும் செய்திருக்காரு. அதன் தொடர்ச்சியாக சீன அதிபர் ஜின் ஜின்பிங்கை சந்தித்த பிறகு சமீபத்தில் இந்தியாவை விமர்சித்து வந்த முய்சு இந்தியா நெருங்கிய நண்பராக இருக்கும் அப்படின்னு கூறி ஆச்சரியம் அடைத்திருக்காரு. முன்னதாக பிரதமர் நரேந்திர மோடியின் லட்சத்தீவு பயணத்தின் போது சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்த PNC உறுப்பினர் மரியம் ஷினாவோ உள்பட 2 அமைச்சர்கள் இடைநீக்கமும் செய்யப்பட்டிருக்காங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.